மன அழுத்தத்தை நிமிஷத்தில் போக்கி உற்சாகத்தை வரவழைக்கும் வீட்டு துப்புரவு பணிகள். பொதுவாக நமக்கு மூட் அவுட் ஆனால் செய்யும் வேலையில் உற்சாகம் இல்லாமல் போய்விடும், மேற்கொண்டு எதையும் செய்ய தோன்றாமல் போய்விடும். ஆனால் முரண்பாடாக பாத்திரம் துலக்குவது, வீடு துடைப்பது, துணி துவைப்பது போன்ற வேலைகளுடன் வீட்டுக்கு வெளியில் இருக்கின்ற தோட்ட வேலைகள், விறகு வெட்டுவது போன்ற வேலைகளில் ஈடுபடுவது மன அழுத்தத்தையும் மூட் அவுட்டையும் துரத்தும் என்று உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். அது எப்படி என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்று, சாதனை உணர்வு. அழுக்காக இருக்கும் துணிகளை துவைப்பது, குப்பையும் தூசியுமாக இருக்கும் வீட்டை பெருக்கி துடைப்பது, சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவுவது போன்ற துப்புரவு பணிகளை செய்து முடிக்கும் போது ஒரு சாதனை மற்றும் திருப்தி உணர்வை அனுபவிக்க முடியும். சுத்தமான ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தையும் பொருட்களையும் பார்ப்பது நமது மனநிலையை மேம்படச் செய்யக்கூடியதாக இருக்கும். இரண்டாவதாக, உடல் செயற்பாடு. சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடும் போது அது உடல் செயற்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. இது உடலின் இயற்கையான மனநிலையை மேம்படுத்தும் என்டார்பின்களை வெளியிடும். இது மன அழுத்தத்தை தணிக்கவும் மனநிலை மேம்பாட்டிற்கும் உதவும். இதனால் மூட் அவுட் காணாமல் போய்விடும். இந்த பணிகளில் உடல் செயற்பாடு மிகுந்ததாக இருந்தாலும் கார்டிசோல் போன்ற மன அழுத்த ஹார்மோன்களின் அளவை குறைக்க உதவுகிறது. மூன்றாவதாக, தற்போதைய தருணத்தில் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக நாம் மாறுகிறோம். சுத்தம் செய்யும் போது கையில் இருக்கும் வேளையில் மனம் கவனத்தை குவிக்கிறது. இது நினைவாற்றலின் ஒரு வடிவமாக செயல்படும். மன அழுத்த எண்ணங்களில் இருந்து விடுபட்டு கவனத்தை திசை திருப்ப உதவுகிறது. தற்போதைய தருணத்தில் ஒருவர் இயங்குவதற்கும் செயல்படவும் உதவுகிறது. இதனால் மனம் அமைதியான நிலையில் இருக்கும். மனம் தெளிவுபடவும் மனக்குழப்பத்தை குறைக்கவும் உதவுகிறது. நான்காவது, குறைக்கப்பட்ட கவலை. இரைச்சலான மற்றும் ஒழுங்கற்ற சூழல் மன அழுத்தம் மற்றும் மனப்பதற்றத்திற்கு வித்திடும். இடத்தை சுத்தம் செய்வது, பொருட்களை ஒழுங்காக வைப்பது போன்றவை அமைதியான மற்றும் ஒழுங்கான சூழலை உருவாக்குகிறது. இது மன அமைதிக்கு வழிவகுக்கிறது. இதனால் விரக்தியும் சோர்வும் மூட் அவுட்டும் காணாமல் போகிறது. ஐந்தாவதாக, மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் தேவையில்லாத கவனச்சிதறல்களிலிருந்தும் விடுபட்டு மனம் உற்சாகமடைகிறது. புதிய விஷயங்களை சிந்திக்க தூண்டுகிறது. அதாவது நம்மை திசை திருப்புகிறது. இவ்வாறான பணிகளை நாம் செய்வதற்கு எப்படி தொடங்குவது? துப்புரவு பணிகளை எப்படி தொடங்குவது? துப்புரவு பணிகளை இழுத்து போட்டுக்கொண்டு பெரிய அளவில் செய்யாமல் முதலில் சிறியதாக ஒரு சின்ன வேலையை கொண்டு தொடங்க வேண்டும். மூட் அவுட்டில் இருக்கும்போது அந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும். அங்கேயே இருந்தால் இன்னும் மனச்சோர்வு அதிகமாகும். ஏதாவது ஒரு சிறிய பணியை எடுத்து செய்தலாம். அங்கிருந்து நமது பணிகளையும் வேலைகளையும் செய்து கொண்டு நமது மன அழுத்தத்தை மிகவும் குறைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும்.